நகர்ப்புறத்துக்கு 25%, கிராமப்புறத்துக்கு 35%.
இப்போ ஆடு மாடுலாம் லோன் தராங்க. இப்போ அந்த மாதிரி நம்ம கோழி பண்ணை வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு லோன் தருவாங்களா? அதாவது மெயினாக நாட்டு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு லோன் என்ன கிடைக்குது, அதை பற்றி கொஞ்சம். என்கிட்ட இப்போ விவசாய நிலம் இல்லை, தோப்பு இல்லை, ஆனால் நான் கோழி பண்ணை வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அப்போ நான் எப்படி நான் பண்ணுறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
லேண்ட் இருக்கணும். லேண்ட் இல்லாதவங்க லீஸ்ட் போட்டு கொடுக்கணும்.
இப்போ நம்ம ஒரு பண்ணையை லீஸுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா அதனுடைய அனுபவம் என்ன, நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம்.
அதே மாதிரி போய் மினிமம் 7 இயர்ஸ் லீஸ்ட் போட்டால் மட்டும்தான் நமக்கு ஃபர்தர் நம்ம என்ன பண்ண முடியும். நீங்கள் எவ்வளோ ஆடு வளர்க்க போகிறீங்க, வெதர் செம்மறி ஆடு வளர்க்க போகிறீங்களா, வெள்ளாடு வளர்க்க போகிறீங்களா, பதிவு பண்ணுறதுக்கு என்னென்ன சான்றிதழ் வேணும் அப்படின்னா TNAU Tamil Nadu agriculture யூனிவர்சிட்டிலேயே அவங்க கையில் வந்து நீ எவ்வளோ கோழி வளர்க்க போகிற, அந்த கோழிக்கு உண்டான ஷெட் எவ்வளோ, அந்த கோழிக்கு உண்டான நாட்டு கோழிக்கும் இருக்குது, பிராய்லர் கோழிக்கும் இருக்குது, ஆடு மாடு எல்லாத்துக்குமே இருக்குது. அதனால் தைரியமாக லோன் வாங்கி பண்ணுறவங்க பண்ணலாம், சப்சிடி இருக்குது.
பண்ணை வீடு நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு புதுசாக கோழி பண்ணை வைக்கிறவங்க எப்படிலாம் லோன் வாங்கலாம், ஒரு லீஸுக்கு இடம் வாங்குறதா எப்படி வாங்கணும், நம்ம லோன் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும், அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம இந்த வீடியோவை கோழி பண்ணை வைக்கணும் அப்படின்னு ஆர்வத்தோடு இருக்க உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம பண்ணை வீட்டுக்குள்ள வரணும்னு நினச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காலிங் பெல் தட்டிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நம்ம ஆல்ரெடி நம்ம பண்ணையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம்னா, பட் இருந்தாலும் மறுபடியும் ஒரு வாட்டி உங்களை பற்றி நம்ம சேனலுக்கு அறிமுகப்படுத்திக்கணும்னா.
வணக்கம், என் பேர் வெங்கடேசன், ராணிப்பேட்டை மாவட்டம் பாகவலி கிராமம், வாலாஜா டோல்கேட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் உள்ளங்க. தோப்பில் நாட்டுக்கோழி பண்ணை பண்ணிட்டு இருக்குங்க.
சரி, ஓகேண்ணா. இப்போ நிறைய பேர் வந்து ஆர்வத்தோடு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஒரு கோழி பண்ணை வைக்கணும், அதாவது வேலையை விட்டு வந்து கோழி பண்ணை வைக்கணும், ஆட்டு பண்ணை வைக்கணும், மாட்டு பண்ணை வைக்கணும்னு வராங்கன்னா, இப்போ ஆடு மாடுலாம் லோன் தராங்க. இப்போ அந்த மாதிரி நம்ம கோழி பண்ணை வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு லோன் தருவாங்களா? அதாவது மெயினாக நாட்டு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு லோன் என்ன கிடைக்குது, அதை பற்றி கொஞ்சம்.
சார், நாட்டுக்கோழி பண்ணை வைக்கிறதுக்கு நமக்கு லோன் கிடைக்குது சார், நிறைய லோன் கிடைக்குது. அதாவது PMEGP, prime minister employment generation programme அப்படின்ற ஒரு சிஸ்டத்தில் நமக்கு டிக் ஆஃபீஸ் மூலயமா 35% வந்து வில்லேஜ் புற மக்களுக்கு, கிராமப்புற மக்களுக்கு 35% சப்சிடியும், நகர்ப்புற மக்களுக்கு 25% சப்சிடியாக லோன் கொடுக்குறாங்க சார். நம்ம டிக் ஆஃபீஸில் போயிட்டு பதிவு பண்ணணும். பதிவு பண்ணுறதுக்கு என்னென்ன சான்றிதழ் வேணும் அப்படின்னா, school certificate minimum 8th pass பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து ஜாதி சான்றிதழ், அப்புறம் வந்து உங்களது ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு, நிலம் இருந்தால் நிலத்தோட சிட்டா, இது மொத்தம் தேவை சார். இதெல்லாம் எடுத்து நம்மளே ஆன்லைனில் பதிவு பண்ணிக்கணும் சார். கெவிக்குன்னு ஒரு ஆப் இருக்குது, அதில் போய் நம்மளே அப்லோட் பண்ணி ஆன்லைன் பண்ணிட்டீங்கன்னா, ஆன்லைனில் பதிவு பண்ணிட்டீங்கன்னா அதன் பிறகு உங்களுக்கு டிக் ஆஃபீஸில் கூப்பிட்டு சொல்லுவாங்க எவ்வளோ லோன் வாங்க போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்கன்னு. இதுக்கு நம்ம எஸ்டிமேட் எங்கே வாங்கணும் அப்படின்னா TNAU Tamil Nadu agriculture யூனிவர்சிட்டிலேயே அவங்க கையில் வந்து நம்ம ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்குது, அவங்க கையில் போய்ட்டு நம்ம எஸ்டிமேட் வாங்கணும். நாட்டுக்கோழி இவ்வளோ வளர்க்க போகிறதுக்கு எஸ்டிமேட் கொடுங்கன்னு சொல்லிட்டு.
எஸ்டிமேட்ல என்னன்னா,
எஸ்டிமேட்னா வந்து நீ எவ்வளோ கோழி வளர்க்க போகிற, அந்த கோழிக்கு உண்டான ஷெட் எவ்வளோ, அந்த கோழிக்கு உண்டான தீவனம் எவ்வளோ, ரன்னிங் காஸ்ட் எவ்வளோ, கேபிட்டல் காஸ்ட் எவ்வளோன்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட்லேருந்து ஒரு எஸ்டிமேட் கொடுப்பாங்க. அவங்க வந்து 1 லட்ச ரூபாய்க்கு 250 ரூபாய் அந்த எஸ்டிமேட் ஃபீஸ் வாங்குவாங்க. அதை கட்டிட்டு நீங்கள் அந்த எஸ்டிமேட் கொண்டு வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். இதில் அப்லோட் பண்ணும்போது அந்த டிக் ஆஃபீஸ்க்கு அது போன பிறகு டிக் ஆஃபீஸில் நம்மளை கூப்பிட்டு இது மாதிரி உங்களுக்கு லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க இவ்வளோன்னு சொல்லிட்டு எவ்வளோ சப்சிடி கிடைக்கும், நீ நகர்ப்புறமா வில்லேஜான்னு செக் பண்ணிவிட்டு உடனே பேங்க்குக்கு அனுப்புவாங்க. அதன் பிறகு உங்களுக்கு சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தால் பேங்க்கில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே போனால் ஷூரிட்டி கொடுக்கணும், ஏதாவது ஷூரிட்டி கொடுக்கணும். 10 லட்ச ரூபாய்க்குள்ளடனா ஷூரிட்டி தேவை கிடையாது. இது வந்து Prime Minister Employment Generation Programme. இது வந்து டிக் ஆஃபீஸில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, நாட்டுக்கோழிக்கும் இருக்குது, பிராய்லர் கோழிக்கும் இருக்குது, ஆடு மாடு எல்லாத்துக்குமே இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னே அது மாதிரி ஸ்கீம் இல்லாமல் இருந்தது. இப்போ லாஸ்ட் 2-3 இயர்ஸாக அதையும் கொண்டு வந்துட்டாங்க உள்ள. அதனால் தைரியமாக லோன் வாங்கி பண்ணுறவங்க பண்ணலாம், சப்சிடி இருக்குது. நகர்ப்புறத்துக்கு 25%, கிராமப்புறத்துக்கு 35%.
நான் ஓகேண்ணா. இப்போ நம்ம ஒரு பண்ணையை லீஸுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா அதனுடைய அனுபவம் என்ன, நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் பகிருங்க.
சார், என்னோட அனுபவம்னா என் ஃப்ரெண்ட் சர்க்கிள் 2 பேர் லேண்டு கிடையாது. அவங்க வந்து இது மாதிரி தான் வந்து பண்ண வைக்கணும்னு சொன்னாங்க. அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிளில் அவங்க லீஸ்ட் கொடுக்குறவங்க வந்து, அதாவது வந்து என்னென்னா, கொடுக்குறவங்க நம்பிக்கையோடு உங்களுக்கு கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் லீஸ்ட் பண்ண முடியும். புரியுதா? இப்போ கொடுக்கறவங்க விருப்பம் இல்லை அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அவங்களுக்கு போயிட்டு. அதே மாதிரி போய் மினிமம் 7 இயர்ஸ் லீஸ்ட் போட்டால் மட்டும்தான் நமக்கு ஃபர்தர் நம்ம எதனா பண்ண முடியும். அப்போ வந்து இப்போ என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சர்க்கம்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அது பண்ண பிறகு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் சார், என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு சொல்லிட்டு.
நான் ஓகேண்ணா. இப்போ கோழி பண்ணைன்னு சொல்லிட்டீங்க. இப்போ ஆட்டு பண்ணை வைக்கணும் அப்படின்னு அதுக்கு எப்படிலாம் லோன் வாங்கணும், அதுக்கு என்னென்ன இருக்கணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு சொல்லுங்கள்.
சார், ஆட்டு பண்ணைக்கும் வந்து same as it is land இருக்கணும். லேண்ட் இல்லாதவங்க லீஸ்ட் போட்டு கொடுக்கணும் சார்.
இப்போ லேண்ட் எவ்வளோ
மேக்ஸிமம் வந்து 1 ஏக்கர் இருந்தால் போதும் சார். 1 ஏக்கர் இருந்தால் போதும். நீங்கள் எவ்வளோ ஆடு வளர்க்க போகிறீங்க, வெதர் it is செம்மறி ஆடு வளர்க்க போகிறீங்களா, வெள்ளாடு வளர்க்க போகிறீங்களா, இல்லை வந்து கோழி பண்ணையாக கூட சேர்ந்து ஆடு வளர்க்க போகிறீங்களா, நீங்கள் என்ன எஸ்டிமேட் கொடுக்குறீங்களோ, உங்களுக்கு என்ன வேணும், என்ன பண்ண போகிறீங்கன்னு
அதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும்னா சேம் இதே தானே?
சேம் இதே டாக்குமெண்ட் தான். டாக்குமெண்ட் எல்லாம் ஒன்று தான். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கிறத பிஎம்இஜிபி பொறுத்தவரையிலும் சார், நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்றத நீங்கள் எஸ்டிமேட் பண்ணி கொடுக்கணும் சார். ஆஸ் பர் கிரவுண்டில் என்ன பண்ண போகிறீங்க, அதில் என்ன லாபம் கிடைக்குன்னு நீங்கள் தான் பிளான் பண்ணி கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் அவங்க சேங்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. புரியுதுங்களா? பிஎம்இஜிபியில் வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, என்ன போகிறீங்க, வெதர் it is ஆடா மாடா கோழியா பன்னியா மீனா என்ன பண்ண போகிறீங்கன்னு நீங்கள் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணீங்கன்னா அவங்க கரெக்டாக கொடுப்பாங்க சார். அதுதான். அதே மாதிரி நீங்கள் தோப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி சஃபிஷியண்ட்டாக இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து அந்த தண்ணி வந்து உப்பு தண்ணி அதிகமாக இல்லாமல் இருக்கணும். புரியுதுங்களா? உப்பு தண்ணி இருந்ததுன்னா கோழி வெயிட் ஏறாது கொஞ்சம். அதனால் வந்து உப்பு தண்ணி இல்லாமல் கொஞ்சம் நல்ல தண்ணியாக இருக்கணும். கொஞ்சம் மலை சார்ந்த இடமா இருந்தால் நம்ம கோழி வளர்க்குறது நல்லாயிருக்கும் சார்.
நான் ஓகேண்ணா. இப்போ விவசாயம் நிலம் இருக்கிறவங்க, தோப்பு இருக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணலாம்ண்ணா. என்கிட்ட இப்போ விவசாய நிலம் இல்லை, தோப்பு இல்லை, ஆனால் நான் கோழி பண்ணை வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அப்போ நான் எப்படி நான் பண்ணுறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார், இப்போது விவசாய நிலம் இருக்கிறவங்க தான் பண்ணுறாங்க, நிலம் இல்லாதன்னா நீங்கள் போய் லீஸ்ட் போட்டுக்கலாம். லீஸ்ட் போட்டுக்கிட்டு ஷூரிட்டி வந்து அதை கொடுக்க முடியாது, பட் லீஸ்ட் போட்டுக்கலாம். அந்த லீஸ்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி லீஸ்ட் போடணும். ஒரு மினிமம் 7 வருஷம் இருக்கணும். மினிமம் 7 வருஷம் 8 வருஷத்துக்கு பேங்க்கில் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் லீஸ்ட்டுக்கு போட்டுட்டு அந்த லீஸ்ட் எதுவுமே காட்டினீங்கன்னா உங்களுக்கு இடத்துக்கு உண்டான அத்தன்டிகேஷன் தான் அது. பட் அது வந்து நீங்கள் அடமானம் வைக்க முடியாது, ஒன்லி லீஸ்ட்டுக்கு மட்டும்தான். லீஸ்ட்டு போட்டு 7 வருஷத்துக்கு மினிமம் லீஸ்ட். ஏன்னா இப்போ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வாங்கினாரு, அவருக்கு 7 வருஷம் லீஸ்ட் போட்டு தான் கொடுத்தோம். இது மாதிரி
ஓகேண்ணா. இப்போ அதை வச்சு லோன் தருவாங்களா நம்மளுக்கு?
லீஸ்ட் போட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 7 வருஷத்துக்கு கொடுப்போம்.
இப்போ அவங்களுடைய சிட்டை வந்து நம்ம அதில்
அதில் கொடுக்கணும். அவங்க கவர்மெண்ட் என்ன பேங்க்கில் என்ன சொல்கிறோம் அது மாதிரி சார். பேங்க்கை பொறுத்தவரை எப்படி தெரியுமா சார், நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க, உங்கள் சிபில் கரெக்டாக இருக்குது, நான் பண்ண போகிறேன் அப்படின்னா ஷூரிட்டி இல்லாமல் 10 லேக்ஸ்க்குள்ளே பிஎம்இஜிபியில் லோன் வாங்கிட்டு 35% சப்சிடியாக இல்லை 25% சப்சிடியாக நீங்கள் கரெக்டாக கட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார். நம்ம சிபில் கரெக்டாக இல்லை அப்படின்னா தான் பிரச்சனை. லேண்ட் இல்லைனாலும் லீஸ்ட் போட்டு நம்ம பண்ணலாம்.
ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கோழி பண்ண வைக்கணும் அப்படின்னு ஆர்வத்தோடு இருக்க உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.